ஒரு கால் அவர்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் எவ்வளவு விபரீதங்கள் நடக்கும் என்கின்ற எச்சரிக்கையை இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டின் இறுதியிலேயே நாம் இதே திருச்சியிலே நாம் செய்தோம். பாரதிய ஜனதா கட்சி ஆர் எஸ் எஸ் கும்பல் இந்த தேசத்தில் அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றுமே ஆனால் அது எவ்வளவு பெரிய பேரபாயத்தை, எவ்வளவு பெரிய பேரழிவை உருவாக்கும் என்பதை tamilnadu முழுவதும் மக்கள் கலை இலக்கிய கழகம் பிரச்சாரம் செய்தது. நம்முடைய கலைக்குழு தோழர்கள், குறிப்பாக கோவன் தலைமையிலான அந்த குழு, நாங்கள் எல்லாம் பட்டி தொட்டியெல்லாம் bjp க்கு எதிராக பிரச்சாரம் செய்தோம். குஜராத் பார்ப்பன பனியா முதலாளிகளின் அடியாளாக இருக்கக்கூடிய ஒரு கிரிமினல் கொலைகார கும்பலின் கையிலே அதிகாரம் நிரந்தரமாக்கப்படுமானால் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான மக்கள் சாதி மத வேறுபாடுகளை கடந்து கொத்தடிமைகளாக மாற்றப்படக்கூடிய அபாயம் இருக்கிறது என்பதை நாம் தொடர்ச்சியாக எச்சரித்தோம். இந்த ஒன்பது ஆண்டு ஆட்சி காலத்தில் அவையெல்லாம் நிறைவேறி இருக்கின்றன. தொடர்ச்சியாக நாம் தேர்தல் புறக்கணிப்பு என்கிற பிரச்சாரத்தை மிக தீவிரமாக நட நடைமுறைப்படுத்தினோம். ஆனால் இன்றைக்கு அந்த பிரச்சாரத்தை சற்று ஒதுக்கி வைத்துவிட்டு இன்றைக்கு பாசிஸ் பாசிச பாஜகவை தோற்கடித்தே தீர வேண்டும், அதற்கு மாற்றாக உருவாக்கப்பட்டிருக்கிற அகில இந்திய அளவில் காங்கிரஸ் தலைமையிலும் tamilnadu டில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலும் அமைக்கப்பட்டிருக்கிற india கூட்டணியை மாற்றாக வெற்றி பெறச் செய்வது ஒன்றுதான் இந்த பாசிச பாஜகவின் கொடுங்கோல் ஆட்சிக்கு முடிவு கட்டுவதாக அமையும் என்கிற யதார்த்தத்தின் அடிப்படையில் இந்த அரசியல் முடிவை நாங்கள் எடுத்து இந்த மாநாட்டத்தை அதன் தொடக்கமாக இப்போது நடத்தி கொண்டிருக்கிறோம். தோழர்களே, ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு அதாவது ரெண்டாயிரத்தி பதினைந்திலே மக்கள் அதிகாரம் தொடங்கப்பட்டது. அதற்கு முன்னால் மக்கள் கலை இலக்கிய கழகம் நம்முடைய அமைப்புகளெல்லாம் சேர்ந்து இதே திருச்சியில் இதே இடத்தில் பாரதிய ஜனதா கட்சி அடுத்து ஆட்சிக்கு வரக்கூடிய ஆபத்து இருக்கக்கூடிய அந்த சூழலில் ரெண்டாயிரத்தி பதிமூன்றினுடைய இறுதியில் ரெண்டாயிரத்தி பதினான்கு தேர்தலுக்கு சில மாதங்களுக்கு முன்னால் இதே திருச்சியிலே ஒரு மாபெரும் பொதுக்கூட்டத்தை நடத்தி பாரதிய ஜனதா கட்சியை இந்த தேர்தலில் தோற்கடிப்பதன் தேவையை, ஒரு கால் அவர்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் எவ்வளவு விபரீதங்கள் நடக்கும் என்கின்ற எச்சரிக்கையை இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டின் இறுதியிலேயே நாம் இதே திருச்சியிலே நாம் செய்தோம். கடந்த முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளின் பிற்பகுதி தொடங்கி அத்வானி ரத யாத்திரை தொடங்கிய காலத்திலிருந்து பாரதிய ஜனதா கட்சி ஆர் எஸ் எஸ் கும்பல் இந்த தேசத்தில் அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றுமே ஆனால் அது எவ்வளவு பெரிய பேரபாயத்தை, எவ்வளவு பெரிய பேரழிவை உருவாக்கும் என்பதை tamilnadu முழுவதும் மக்கள் கலை இலக்கிய கழகம் பிரச்சாரம் செய்தது. நம்முடைய கலைக்குழு தோழர்கள், குறிப்பாக கோவன் தலைமையிலான அந்த குழு, நாங்கள் எல்லாம் பட்டி தொட்டியெல்லாம் bjp க்கு எதிராக பிரச்சாரம் செய்தோம். நாம கட்டி ஆளப்போகுது, என்ற பாட்டு பாடல் tamilnadu முழுவதும் பிரபலம். அப்படி இந்தியாவில் பாரதிய ஜனதா கட்சி உருவாக்க இருக்கிற அபாயத்தை கடந்த முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக நாங்கள் தொடர்ச்சியாக முன்வைத்து வந்திருக்கிறோம். அந்த அபாயம் ரெண்டாயிரத்தி பதினான்கிலே அவர்கள் ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு மிக வேகமாக நிறைவேறி இன்றைக்கு அடுத்த கட்டத்திற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் ஒரு கால் பாரதிய ஜனதா கட்சி மீண்டும் அதிகாரத்திற்கு வருமானால் இது நாடாக இருக்காது, ஒரு மதசார்பற்ற ஜனநாயக சோசியலிச நோக்கங்களை கொண்ட அரசியல் சட்டத்தின் அடிப்படையிலான ஒரு நாடாக இது இருக்காது. முழுக்க முழுக்க பார்ப்பன மேலாதிக்கத்தை நிலைநாட்டுகின்ற ஒரு நவீன இந்து ராஷ்டிரம், குஜராத் பார்ப்பன பனியா முதலாளிகளின் அடியாளாக இருக்கக்கூடிய ஒரு கிரிமினல் கொலைகார கும்பலின் கையிலே அதிகாரம் நிரந்தரமாக்கப்படுமானால் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான மக்கள் சாதி மத வேறுபாடுகளை கடந்து கொத்தடிமைகளாக மாற்றப்படக்கூடிய அபாயம் இருக்கிறது என்பதை நாம் தொடர்ச்சியாக எச்சரித்தோம். இந்த ஒன்பது ஆண்டு ஆட்சி காலத்தில் அவையெல்லாம் நிறைவேறி இருக்கின்றன. இன்றைக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தின் பிற்பகுதிகளிலே வாஜ்பேயி ஆட்சி காலத்தில் அவர்கள் கூட்டணி ஆட்சியாக இருந்த காலத்தில் அவர்கள் தங்களுடைய ஆர் எஸ் எஸ் திட்டத்தை நிறைவேற்ற முடியவில்லை. பல்வேறு கட்சிகள் கூட்டணியிலே இருந்ததன் காரணமாக அந்த நெருக்கடிக்கு உட்பட்டு அடக்கி வாசித்தார்கள். ரெண்டாயிரத்தி பதினாலிலே அதிகாரம் முழுமையாக கைப்பற்றப்பட்டதற்கு பிறகு அவர்களுடைய இந்து ராஷ்டிர திட்டம் அனைத்தையும் இப்போது நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். தோழர்களே, இந்த ஒன்பதரை ஆண்டு காலத்தில் நமக்கு கண் முன்னாலே அண்மையிலே காஷ்மீர் ஒரு மாநில அந்தஸ்தை இழந்து ஒரு யூனியன் பிரதேசமாக மாற்றப்பட்டிருக்கிறது. அது உச்சநீதிமன்றம் அங்கீகரித்திருக்கிறது. அதே போல இஸ்லாமியர்களை இரண்டாம் தர குடிமக்களாக மாற்றுகின்ற சிஏவை கொண்டு வந்து விட்டார்கள். அமித்ஷா சொல்லுகிறார், இப்போது நாங்கள் சிஏஏ என்ஆர்சிக்கான விதிமுறைகளை உடனடியாக அமல்படுத்தப் போகிறோம் என்று சொல்கிறார். பொது சிவில் சட்டத்தை கொண்டு வருவதற்கான முயற்சிகளை தொடங்கிவிட்டார்கள். இப்போது ஒரே தேசம், ஒரே நாடு, ஒரே வரி, ஒரே கலாச்சாரம், ஒரே கல்விக் கொள்கை என்று எல்லாம் ஒற்றையாக மாறி இப்போது அவர்கள் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பதை இப்போது அறிவித்திருக்கிறார்கள். நண்பர்களே, இரண்டு நாட்களுக்கு முன்னால் ஒன்றிய அரசாங்கம் அறிவித்திருக்கிறது, ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பதை நாங்கள் நடைமுறைப்படுத்துவதற்கு முன்னாள் குடியரசுத் தலைவர் கோ ராம்நாத் கோவிந்த் தலைமையிலே கமிட்டி போட்டிருக்கிறார்கள். இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பதற்கு ஒரு பொருள் என்னவென்று சொன்னால், ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று சொன்னால் ஒரே தேர்தல் என்பதற்கு ஒன்லி ஒன் எலெக்ஷன் என்று பொருள்.
அவர்கள் இப்போது சொல்லுகிறார்கள், one nation one election, only one election, thereafter no election. அதுதான் அவர்கள் கொண்டு வந்திருக்கிற திட்டம். இந்த ஒற்றை ஒரே நாடு ஒரே தேர்தலில் என்பது நீங்களால் நினைப்பதைப் போல நாடாளுமன்றத்திற்கும் சட்டமன்றத்திற்கும் ஒரே நேரத்தில் தேர்தல் அல்ல. அவர்கள் இப்போது குறிவைத்திருப்பது இந்த நாடு முழுவதும் நாடாளுமன்றம் தொடங்கி நகராட்சி ஊராட்சி தேர்தல் வரையில் ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்துவது என்ற முடிவிலே தான் அவர்கள் இப்போது பயணத்தை தொடங்கி இருக்கிறார்கள். நண்பர்களே, இது எவ்வளவு பெரிய ஆபத்து. இந்த நாட்டில் இருக்கக்கூடிய கூட்டாட்சி முறைக்கு வேட்டு வைப்பதுதான் இன்றைக்கு இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல். ஒட்டுமொத்த அதிகாரத்தையும் இன்றைக்கு எல்லா மாநிலங்களுக்கும் ஒரு மாநிலத்தினுடைய இறையாண்மை என்று சொன்னால் நிதி இறையாண்மை தான் அடிப்படையான இறையாண்மை. ஆகவே இந்த நிதி இறையாண்மை முதலிலே எடுத்தார்கள். ஜிஎஸ்டியை போட்டு எல்லா காசையும் வசூல் பண்ணிட்டு பிச்சை எடுக்கிற மாதிரி நம்மளை விட்டுட்டான் இப்போ. ஆகவே எல்லா வகையிலும் மாநில உரிமைகள் பறிக்கப்பட்டிருக்கின்றன. ஒற்றை அதிகாரத்தை அவர்கள் மிக வேகமாக சுவீகரித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதை நோக்கி வேகமாக நடைபெற்று காரியங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதனுடைய இறுதி கட்டம் தான் ஒரே தேசம் ஒரே தேர்தல் என்பதெல்லாம். ஆகவே ரொம்ப ஒரு ஆபத்தான காலகட்டத்தில் இருக்கிறோம். ஒரே தேர்தல் என்று வந்தால் அதற்கு பிறகு தேர்தல் இருக்காது என்பதற்கு ஒரு சாட்சி நம் கண்முன்னால் இருக்கக்கூடிய சாட்சி காஷ்மீர். காஷ்மீரில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதிலே ஆளுநர் ஆட்சியை கொண்டு வந்தார்கள். அரசியல் சட்டத்தின்படி ஒரு கவர்னர் ஆட்சி அதிகபட்சமாக ஒரு ஆண்டிற்கு தான் வைத்திருக்க முடியும். ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாகிவிட்டது. உச்ச நீதிமன்றத்தில் அரசாங்கம் வாக்குறுதி கொடுக்கவில்லை, அரசின் வழக்குரைஞர் வாக்குறுதி கொடுக்கிறார், அடுத்த ஆண்டு நாங்கள் தேர்தல் நடத்துவோம் என்று. ஆகவே தேர்தல் நடக்கும் என்பதற்கு எந்த உத்தரவாதமும் இல்லை. அவர்கள் தேர்தலை விரும்புவதில்லை. ஆர் எஸ் எஸ் பிஜேபியும் ஜனநாயகம், ஜனநாயகத்தின் அடிப்படையாக இருக்கக்கூடிய தேர்தல் என்பதே அவர்களுக்கு எதிரானது. அதனால தான் வந்து modi அடிக்கடி சொல்றாரு, வசுதைவ குடும்பகம். குடும்பம்னு அப்பன் சொல்றதை கேட்கணும், ஆர் எஸ் எஸ் modi சொல்றதை கேட்கணும். அதுக்கு மேல தேர்தல் ஜனநாயகம் அது இதெல்லாம் நீங்க பேசக்கூடாது தான் அவருடைய. ஆகவே இன்றைக்கு இந்த நாடு முழுவதையும் கபலீகரம் செய்து இந்த நாட்டில் கோடிக்கணக்கான மக்களை வறுமையிலே தள்ளி எல்லா விதமான பொருளாதார சுமைகளையும் இந்த மக்கள் மீது சுமத்திவிட்டு தேசத்தினுடைய வளர்ச்சி பற்றி திரும்ப திரும்ப பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி பதினாலில் பேசினார், சப்கா சாத் சப்கா விகாஸ், எல்லோரும் ஒன்றாக சேருவோம் ஒன்றாக முன்னேறுவோம். இதுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் இன்னும் ரெண்டு சேர்த்துக்கிட்டார், சப்கா சாத் சப்கா விகாஸ் சப்கா விஸ்வாஸ் சப்கா பிரயாஸ். நாம் எல்லோரும் நாட்டுக்கு விசுவாசமாக இருப்போம், எல்லோரும் சேர்ந்து உழைப்போம், எல்லோரும் உழைக்க வேண்டும், பலனை எதிர்பார்க்கக்கூடாது. அதுதான் அவர்களுடைய பகவத்கீதையை நவீன முறையில் அவர்கள் அமல்படுத்த தொடங்கி இருக்கிறார்கள். நண்பர்களே, இன்றைக்கு india உலகத்தில் இந்தியாவில் இருக்கக்கூடிய எழுபத்தி ஐந்து சதவீத மக்கள் சத்துணவு பற்றாக்குறையினாலே திண்டாடுவதாக, பாதிக்கப்பட்டிருப்பதாக பல்வேறு புள்ளி விவரங்கள், உலக சுகாதார நிறுவன புள்ளி விவரங்கள் சொல்கின்றன. வேலையில்லா திண்டாட்டம் இந்தியாவின் எழுபத்தைந்து ஆண்டுகால வரலாற்றில் இல்லாத அளவுக்கு வேலையில்லா திண்டாட்டம் அதிகரித்திருக்கிறது. மக்களுடைய ஹவுஸ் ஹோல்ட் டெட் என்று சொல்வார்கள், மக்களுடைய கடன் முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு அதிகரித்திருக்கிறது. மக்கள் ஒரு நிரந்தரமற்ற வாழ்க்கை, ஒரு நிச்சயமற்ற வாழ்க்கை, நிச்சயமற்ற வருமானம் என்று திண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அதன் விளைவுதான் இந்தியாவிலே அன்றாடம் கூலி வேலை செய்து கொண்டு செய்து பிழைக்கின்ற கூடிய கோடிக்கணக்கான மக்களில் தினந்தோறும் நூற்றுக்கணக்கான மக்கள் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று ஒன்றிய அரசாங்கத்தினுடைய புள்ளி விவரங்களே சொல்கின்றன. ஆகவே இந்திய மக்களுடைய வாழ்க்கை தரம் படுபாதாளத்திற்கு போய் இந்தியாவிலே தீவிர வறுமை மிகுந்த நாடுகளில் ஒன்றாக india மாற்றப்பட்டிருக்கிறது. இதுதான் இந்த ஒன்பது ஆண்டு காலத்தில் modi யினுடைய சாதனை. அதே நேரத்தில் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான இஸ்லாமிய மக்களுடைய வாழ்க்கை அச்சுறுத்தலுக்குள்ளான வாழ்க்கையாக, தினந்தோறும் அஞ்சி அஞ்சி வாழ்கின்ற வாழ்க்கையாக வட மாநிலங்களிலே மாற்றப்பட்டிருக்கின்றன. பற்றி எரிகிறது மணிப்பூர். எங்கே எவ்வளவு பேர் செத்தாலும் எவ்வளவு நாசம் நடந்தாலும் அதை பற்றியெல்லாம் கண்டுகொள்ளாமல் கிரிக்கெட்டை பார்ப்பதற்கு தயாராக இருக்கக்கூடிய modi, நாற்பத்தோரு பேர் சுரங்க பாதையில் தட்டாளி தள்ளாடிக்கிட்டு இருக்கும் பொழுது அவர் கிரிக்கெட்டை பார்த்தார். ஆகவே நாமெல்லாம் கேள்விப்பட்டிருக்கிறோம், ரோமம் பற்றி எரியும் பொழுது நீரோமன் பிடியில் வாசித்தார் என்று. அவன் பிடியில் வாசித்தானா என்ன நமக்கு தெரியாது. ஆனால் அப்படிப்பட்ட மன்னர்கள் இருக்கிறார்கள் என்பதற்கு modi இன்றைக்கு ஒரு உதாரணம். ஆகவே ஒரு மிகப்பெரிய பாசிச காட்டாட்சியை, கொடுங்கோல் ஆட்சியை நாம் கண்ணுமாலே கண்டு கொண்டிருக்கிறோம். இந்த கொடுங்கோல் ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது என்கிற உணர்வு இல்லாமல், இந்த கொடுங்கோன்மைக்கு முடிவு கட்ட வேண்டும் என்கிற வேட்கை இல்லாமல் நாம் மரத்து போயிருப்போமே ஆனால் எதிர்காலம் எதிர்காலம் ஒன்று இருக்கவே இருக்காது என்பதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய யதார்த்த நிலைமை. இந்த யதார்த்தத்தை, இந்த கண்முன்னால் இருக்கக்கூடிய யதார்த்தத்தை உணர்ந்துதான் மக்கள் அதிகாரம் இந்த தேர்தலை பயன்படுத்துவது, இந்த தேர்தலிலே india கூட்டணி ஆதரிப்பது, bjp யை தோற்கடிப்பது. bjp க்கு அரசியல் அதிகாரம் என்ற ஒரு சாவி அவர்கள் கையிலே கொடுக்க கூடாது. அதுதான் அவர்கள் தங்களுடைய திட்டங்களை நிறைவேற்றிக் கொள்வதற்கான அடித்தளமாக இருக்கிறது என்கிற சாதாரண எளிய உண்மை. இந்த உண்மையின் அடிப்படையிலே தான் இந்த முடிவை நாம் மேற்கொண்டிருக்கிறோம். அந்த முடிவை தொடர்ந்து நாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் முடிகின்ற வரையில் tamilnadu மட்டுமல்லாது இந்தியாவில் எந்த இடங்களிலெல்லாம் எங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குமோ அங்கெல்லாம் modi க்கு எதிரான, ஆர்எஸ்எஸ்க்கு எதிரான பிரச்சாரத்தை நாங்கள் தொடர்ந்து செய்வோம் என்பதை சொல்லி என்னுடைய தலைமை உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.